நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழில் வந்து ஈரோடு தமிழன்பன் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அவரை பற்றி எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் வந்து புதுசாக ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இவரை பற்றி பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்து நியூவாக ஆட் பண்ணதுனால இவரை பற்றி கொஷின்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய தமிழறிஞர்கள் பற்றி நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தமிழ் அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் இருக்கும், வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரி வாங்க இன்றைக்கி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க கொஷின்ஸ் பார்ப்போம். தமிழில் முதல் சென்றியோ தொகுப்பான ஒரு வண்டி சென்றியோ எனும் நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஈரோடு தமிழன்பன். அடுத்து பாருங்கள், விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. விடிவெள்ளி. ஸோ விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் வந்து ஆப்ஷன் ஏ ஈரோடு தமிழன்பன். அடுத்து பாருங்கள், ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஈரோடு தமிழன்பன். அடுத்து பாருங்கள், திரும்ப அதே கொஸ்டின் தான் வந்து ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஈரோடு தமிழன்பன். அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. படைப்புகளும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் அதோட ஆசிரியர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நாவல் பழம் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா நா காமராசன் அவருடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், நந்தவன நாட்கள் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா மேத்தா அவருடைய படைப்பு. நிலவு பூ இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி அவருடைய படைப்பு. ஊமை வெயில் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் அவருடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், புனைப்பெயர்கள் கொடுத்துருக்காங்க, இயற்பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், புதுமை பித்தன் அவருடைய இயற்பெயர் வந்து சோ விருதாச்சலம். அடுத்து பாருங்கள், ஈரோடு தமிழன்பன் அவருடைய இயற்பெயர் வந்து ஜெகதீசன் வாணிதாசன். அவருடைய இயற்பெயர் பாருங்கள் எத்திராஜ். அடுத்து பாருங்கள், கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. இதுக்கான ஆன்சர் வந்து 4123.
ஸோ அவ்வளோதான். இப்போ ஈரோடு தமிழன்பன் பற்றி இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்ஸ் வந்து இவ்வளோ தான். இப்போ சிலபஸில் வந்து நியூவாக ஆட் பண்ணதுனால வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து இருக்காது. இவரை பற்றி எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா, வணக்கம் வள்ளுவா அந்த படைப்புக்காக வந்து 2004இல் வந்து சாகித்ய அகாடமி வந்து விருது வாங்கியிருப்பார். கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் வள்ளுவா அந்த படைப்புக்காக வந்து 2004இல் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து ஈரோடு தமிழன்பன் வந்து வாங்கியிருப்பார். அவ்வளோதான் இவரை பற்றி சொல்லணும்னா. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் வந்து சப்போஸ் வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் 11th and 12th சிறப்பு தமிழ் வீடியோஸும் நம்ம கொடுத்துருக்கோம், நான் அது பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். Thank you.